Welcome to shenbas creativity. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி வாழைப்பூ முட்டை பொரியல். வாழைப்பூவில் மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு. வாழைப்பூ இரத்தத்தில் உள்ள தேவையற்ற கொழுப்புக்களை கரைத்து இரத்த ஓட்டத்தை சீராக்குது. வாழைப்பூ இரத்த நாளங்களில் படிந்துள்ள கொழுப்பை கரைத்து இரத்தத்தை சுத்தப்படுத்துது. வாழைப்பூவில் நரம்பு போன்ற பகுதியை நம்ம ரிமூவ் பண்ணிடணும். அதே மாதிரி முன்னால் இருக்கிற திக்கான இதழ் போன்ற பகுதியையும் ரிமூவ் பண்ணிடணும். இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். வாய்ப்புண் மற்றும் வயிற்றுப்புண்ணை ஆற்றும் தன்மை இந்த வாழைப்பூவுக்கு இருக்குது. வாழைப்பூவை நம்ம டயட்டில் சேர்க்கும்போது நம்ம உடம்புக்கு தேவையான இரும்பு சத்து கிடைக்குது. க்ளீன் பண்ண வாழைப்பூவை சூடான தண்ணியில் போட்டு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுப்பு சிம்மில் இருக்கட்டும், மூடி போட்டு குக் பண்ணிக்கோங்க. யுட்ரஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க வாழைப்பூவை அவங்க டயட்டில் நல்லா சேர்க்கலாம். இப்போ வாழைப்பூ வெந்துருச்சு. வாழைப்பூவை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. மருத்துவ குணம் நிறைந்த வாழைப்பூவை வாரம் ஒரு நாள் கண்டிப்பாக நம்மெல்லாம் டயட்டில் சேர்த்துக்கணும். ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு ஆட் பண்ணிக்கிங்க. கடுகு பொரிஞ்சதும் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு நல்லா செவக்கணும். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாவை கீறிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம்தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயத்தை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்தா வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கிரும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்க வாழைப்பூவை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு, சாம்பார் பொடி ஒரு டீஸ்பூன். பெண்களுக்கு உண்டாகும் கர்ப்பப்பை கோளாறுகள், மாதவிலக்கு காலங்களில் ஏற்படும் அதிக இரத்தப்போக்கு, வெள்ளைப்படுதல் போன்ற பிரச்சனைகளுக்கு வாழைப்பூ ஒரு அருமருந்தாக இருக்குது. நான் இதில் ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். முட்டை டேஸ்ட் பிடிக்குங்கிறவங்க இன்னும் ரெண்டு முட்டை சேர்த்து ஊற்றிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கிண்டி விடுங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். உப்பு உரப்பு ஒரு தடவை செக் பண்ணிடுங்க. பத்தாட்டி பார்த்துட்டு போட்டுக்கோங்க. முட்டை நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். வாழைப்பூ முட்டை பொரியல் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.